சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி வந்து மகாலிங்க திட்டத்தை வந்து தவிடுபடியாக்கிட்டாங்க. சாருமதி கனவை வந்து அப்படியே தகர்த்துட்டாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சீனுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வர வழியில் வந்து ஃபுல்லாக வந்து போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. நிச்சயதார்த்தம் ஆல்ரெடி நடந்துச்சுல நம்ம சாருமதிக்கும் சீனுக்கும், அந்த போஸ்டர் ஃபுல்லாக ஒட்டி அது ஃபுல்லாக வச்சுருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தோன்னா கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை வந்து தீர்த்து வைக்கணும்னா பாட்டி வந்து தாலி எடுத்து வந்து சீனுக்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. நீ தான் சாருமதி கழுத்தில் கட்டியே ஆகணும்னு சொன்னோன்னே நம்ம ஜானகி அம்மா வந்து மல்லு கட்டுறாங்க பாட்டிக்கிட்ட. ஆனால் அவங்க யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. உடனே வந்து மணி வந்து திட்டம் போடுறாப்புல. இதுக்கு பின்னாடி பத்மா, பார்வதி, மகாலிங்கம், சாருமதின்னு மிகப்பெரிய கூட்டணியே இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, மாமா உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிரு, சரிப்பா சரிப்பா நீ வந்துட்டல்ல, இனிமேட்டு கலக்கல் தான், உன்னை கையிலேயே வந்து வச்சுக்கிட்டு இங்கே என்ன மாப்பிள்ளை இல்லை மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்ட சொல்கிறாங்க. நம்ம மணி வந்து அந்த இடத்துல, என்ன மாப்பிள்ளை தாலி கட்ட வேண்டிய நேரத்தில் என்ன பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க? பிரச்சனையெல்லாம் பண்ணல, இந்த குடும்பத்தை பொறுத்தளவு சாருமதிக்கு நல்ல ஒரு வரன் வேணும், அவ்வளோ தானே. நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், எதை பற்றியுமே யோசிக்காமல் கட்டுறா தாலின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒருத்தன் கட்டுவான், அது நம்ம பையனாக தானே இருப்பான் அப்படின்னு சொல்லி பத்மா வந்து பேசும்போது, என்ன பத்மா நேத்தி உன் மருமகளுக்காக எவ்வளோ ஆசை ஆசையாக வந்து தோசை வந்து குத்தி கொடுத்துக்கிட்டே இருந்த, இதெல்லாம் என் மனசு வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திடுச்சு. ஏன்னா நீ வந்து மாயா தான் மருமகளாகணும்னு நினச்சிருக்க. அப்படி இருக்கும்போது பொண்டாட்டியோட ஆசையை நிறைவேற்றுறது தான் உண்மையான புருஷன். நான் உன் ஆசையை வந்து நிறைவேற்றுறேன். ஐயோ நம்ம சும்மா தான் தோசை குத்தி கொடுத்தோம், இது நமக்கே வந்து ஆப்போச்சிருவார் போல இருக்கே. நான் வந்து மாப்பிள்ளையை வந்து பார்த்துட்டேன், மாப்பிள்ளை வாடா அப்படின்னு சொன்னேன். கதிர் வந்து மாசம் வந்து என்ட்ரி கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். உடனே வந்து பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. இவன் தான் என் பொண்ணோட மாப்பிள்ளையா? ஏன் கதிருக்கு என்ன குறைச்ச? ரகுராம் வந்து கதிரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாரு, நம்ம சீனுவையும் வந்து ஒரே மாதிரி தான் பார்ப்பாரு. மாயாக்கும் சீனுக்கும் ஆல்ரெடி நிச்சயதார்த்தம் பண்ணி முடிச்சாச்சு. நிச்சயதார்த்தம் பண்ணி முடிச்சாச்சுனாலே அவங்க ரெண்டு பேரும் பாதி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். அவங்க வாழ்க்கையை வந்து மாற்றுறதுல இங்கே யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. ரகுராமாக இருந்தாலும் இப்படி தான் முடிவு எடுத்திருக்கணும். ரகுராம் இப்போ யோசிக்க முடியாத நிலைமைக்கு நீங்கள்லாம் வந்து தள்ளிட்டீங்க. அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன், இப்போதைக்கு இந்த வீட்டோட மாப்பிள்ளைனா அது கதிர் தான். என்னடா கட்ட தயாராக இருக்கியா? சரிங்க நான் என்றைக்குமே தயார் தான் இந்த கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன சாரு இப்போ உனக்கு ஓகே தானே? நீ வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னியம்மா சீனுக்கும் மாயாக்கும் தான் கல்யாணம் வந்து நடந்திருக்கணும், ஆனால் என்ன பண்ணுறது, இது மாதிரி சுச்சுவேஷன்னால தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனது எல்லாம் கடவுளுக்கே கேட்டுருச்சு போல இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நான் சும்மா அப்படியெல்லாம் சொன்னாதான் சீனு என் கழுத்தில் தாலி கட்டுவாங்கன்னு பார்த்தா இப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ணி ஏதாவது பண்ணி வந்து தடுங்கிற மாதிரி பார்வதியும் பத்மாவும் வந்து தந்திரமான முறையில் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே நான் தயாராக தான் இருக்கேன், நான் தாலி கட்டுறேங்கிற மாதிரி தான் கதிர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து இப்போ இந்த கல்யாணம் நடக்க வேணாங்க, கதிர் வந்து சாருமதி கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க, ஆனால் ஒரு நல்ல நாள் பார்த்து வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி பத்மா வந்து சொல்கிறாங்க.
அதான் மாப்பிள்ளை தான் ரெடி ஆகிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா பத்மா உன் ஆசையெல்லாம் நான் இப்போ நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். சீனு கல்யாணத்தை வந்து நீ ஏன் வீட்லேயே பண்ணலாம்னு சொல்லி சம்மதம் சொல்லிட்ட. அப்படி இருக்கும்போது கதிர் யாரு? நம்ம சொந்தக்கார பையன்தான். அப்படி இருக்கும்போது அவன் கல்யாணத்தை கிராண்டாக பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேங்கிற லாஜிக் எங்கேயோ இடிக்குதே. கதிர் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நீ இப்படி சும்மா நேருமா, இது ஒரு நல்ல நேரம் தானே, இப்பயே தானே நீ முகூர்த்த நேரம் இதெல்லாம் பார்த்து சொல்லியிருக்க. அப்படி இருக்கும்போது கதிர் வாடா இங்கே, இவங்க இப்படி தான் பேசுவாங்கன்னு சொன்னோன்னே தாலி எடுத்து நம்ம கதிர் கையில் வந்து கொடுக்குறாங்க. சாருமதி கிட்ட வந்து வராங்க. கதிர் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மணியும் கதிர் வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு எந்த நேரமாக இருந்தாலும் ஒன்று தான். அதுவும் இல்லாமல் இப்போ தானே வந்து அத்தை வந்து சொன்னாங்க நல்ல நேரத்தில் தாலி கட்டணும்னு, நான் இப்பயே தாலி கட்டுறேங்கிற மாதிரி கதிர் வந்து மாஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. சாருமதி எனக்கு தெரிஞ்சு வந்து அசந்து தூங்குற மாதிரி கூட இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.